தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இன்னும் பத்து தினங்களே உள்ள நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாகன சோதனைகளை தேர்தல் பறக்கும் படைக்குழு, நிலை கண்காணிப்பு குழு உள்ளிட்ட குழுக்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை அருகே வட்டார வளர்ச்சி அலுவலர் கோமாலா தலைமையிலான பறக்கும் படைக்குழுவினர் காஞ்சிபுரத்திலிருந்து பரந்தூர் நோக்கி சென்ற காரை தடுத்து நிறுத்தி வாகன சோதனை மேற்கொண்டனர். அந்த வாகனத்தில் வந்த வந்தவாசி பகுதியைச் சேர்ந்த மோகன் மற்றும் புவனேஸ்வரி ஆகியோர் உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வைத்திருந்ததை தேர்தல் பறக்கும் படையினர் கண்டுபிடித்தனர். பணம் எடுத்து செல்வதற்கான எவ்வித ஆவணங்களும் முறையாக இல்லாததால் பறக்கும் படை குழுவினர் ரொக்கப்பணம் முழுவதையும் பறிமுதல் செய்து கொண்டு வந்து உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியருமான கலைவாணியிடம் ஒப்படைத்தனர். வருவாய் கோட்டாட்சியர் நடத்திய விசாரணையில் தனியார் ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்பும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் வந்தவாசியில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கியிலிருந்து பணம் எடுத்து வரப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் மாலை ஆறு மணிக்கு மேல் எந்த ஏடிஎம் மையங்களுக்கும் பணம் நிரப்ப எடுத்து செல்லக்கூடாது என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருப்பதால் ரொக்க பணத்தை கருவூலத்தில் ஒப்படைப்பதாகவும் அதன்பின் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தி அனுப்பி வைக்கப்பட்டனர். தேர்தல் வாக்குப்பதிவு நெருங்கி வரும் நேரத்தில் நாற்பத்தி ஏழு லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.